வணக்கம், welcome to Aakkam IAS Academy. இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Health Inspector Exam MRB நடத்தக்கூடிய Health Inspector Grade 2 1429 vacancies announcement வெளியிட்டிருக்காங்க. அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு, அது ஒரு முக்கியமான தேர்வு. அந்த தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்து பார்ட் 2ல் இருக்கக்கூடிய ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பேப்பரை திருத்தவே செய்வாங்க. ஒருவேளை நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் 100 கொஸ்டினுக்கு 100 மார்க் கரெக்டாக வாங்கினாலும் உங்களால் வேலைக்கு போக முடியாது. அதை பற்றி தான் நாம் இப்போது டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பார்ட் 1 தமிழ் தகுதி தேர்வு, மொத்தம் 50 கொஸ்டின்ஸ். இந்த 50 கொஸ்டினுக்கு இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரேங்க் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா ரேங்க் ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. இது தகுதி தேர்வு மட்டும்தான், மதிப்பீட்டு தேர்வு கிடையாது. இந்த தமிழில் நீங்கள் வாங்கக்கூடிய இந்த 50 கேள்விக்கான மதிப்பெண் உங்களுக்கு ரேங்க்கில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க. இந்த 50க்கு நீங்கள் எவ்வளோ பாஸ் பண்ணணும் அப்படின்னா 40% மார்க்ஸ் வாங்கணும். அதாவது 40% மதிப்பெண். 100 கொஸ்டின் கேட்டால் 40 கொஸ்டின் பாஸ் பண்ணணும். ஸோ 50 கொஸ்டின் கேட்கறதால நீங்கள் 50ல் கண்டிப்பாக 20+ அடிக்கணும். 20 அல்லது 20+ கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக எழுதினா மட்டும்தான் நீங்கள் இந்த தமிழ் தகுதி தேர்வில் தகுதி அடைவீங்க. ஸோ இந்த தமிழ் தகுதி தேர்வை பொறுத்தளவுக்கு ரெண்டு பார்ட்டாக பிரிப்பாங்க. 50 கொஸ்டினை ரெண்டாக பிரிப்பாங்க. மொதல் பார்ட் வந்து 30 கொஸ்டின்ஸ், சரியான விடையை தேர்வு செய்தல். ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் எது சரி அது மாதிரி 30 கேள்வி கேட்பாங்க. இன்னொரு கொஸ்டின் மேட்ச் the following, பொறுத்துக. அந்த பொறுத்துக எப்படி கேட்பாங்க அப்படின்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, சைடில் இன்னொரு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை மேட்ச் the following பண்ணி ABCD எது ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணணும். டோட்டலாக 50 கொஸ்டினோட பிரேக்கப் 30 + 20. ஃபஸ்ட்டு பார்ட்டு 30 கொஸ்டின் சரியான விடையை தேர்வு செய்தல். அடுத்த பார்ட் 20 கொஸ்டின் பொறுத்துக. இதுதான் இந்த 50 கொஸ்டின்கான பிரேக்கப். ஸோ இந்த 50 கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக MRBயில் கேட்கக்கூடிய எந்த தமிழ் தகுதி தேர்வும் எளிமையாக இருந்தது இல்லை. ஸோ கண்டிப்பாக வினாக்கள் கண்டிப்பாக டஃப்பாக தான் இருக்கும். ஸோ இதுக்கான நீங்கள் எஃபோர்ட் போடணுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்து படித்தா மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வு MRBயில் பாஸ் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சியோ இல்லை டிஆர்பியோ டெக்டோ அவங்க வைக்கக்கூடிய தேர்வுகள் தமிழ் தகுதி தேர்வு எளிமையாக இருக்கும். ஆனால் MRB வைக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுகள் இது வரைக்கும் கஷ்டமாக தான் இருந்திருக்கு. ஸோ 50க்கு 20 கொஸ்டின் படிக்காமலே பாஸ் பண்ண முடியுமா, நான் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நினப்பு கண்டிப்பாக தப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் படித்தா மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வு கிளியர் ஆக முடியும். ஸோ அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, என்னெல்லாம் படிக்கணும், எப்படிலாம் படிக்கணும், எப்படிலாம் படித்தா நான் பாஸ் பண்ணலாம், இதுக்கு எவ்வளோ நேரம் நான் கமிட்மெண்ட் கொடுக்கணும், இதுக்கான ப்ராப்பர் சோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத நாம் டிஸ்கஸ் பண்ணலாம். மொதல் விஷயம், நீங்கள் தமிழ் தகுதி தேர்வை ப்ரிப்பேர் பண்ணும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது எம்ஆர்பியில் இதுக்கு முன்னாடி பல தேர்வுகள் நடத்தியிருக்காங்க. அசிஸ்டன்ட் சர்ஜனாக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் ஹெல்த் ஆஃபீஸராக இருக்கட்டும், இன்னும் ஏகப்பட்ட தேர்வு, யோகா, நேச்சுரோபதி, ஃபார்மசிஸ்ட், இது மாதிரி ஏகப்பட்ட தேர்வுகள் நடத்தியிருக்கு. அந்த தேர்வுகளில் தமிழ் தகுதி தேர்வு அனைத்து போஸ்ட்டுக்கும் நடத்தியிருக்காங்க. அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் நமக்கு ஒரு பேஸ் மெட்டீரியல். அதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், எம்ஆர்பியோட ப்ரீவியஸ் கொஸ்டின். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் கொஸ்டினையோ இல்லை டிஆர்பியோட ப்ரீவியஸ் கொஸ்டினோ தயவு செய்து ஃபாலோ பண்ணாதீங்க. எம்ஆர்பியோட வினாத்தாளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், 6 to 10 Tamil book, 6வதுலேருந்து 10வது வரைக்கும் சமச்சீர் புக், 2019க்கு அப்புறம் வெளிவந்த எஸ்சிஆர்டி புக்ஸ், புது புத்தகம். இந்த புத்தகங்கள் இருக்கக்கூடிய தகவல்கள் தான் வினாக்களாக கேட்கப்படும். மூணாவது விஷயம், எனி ஒன் இன்ஸ்டிடியூட், நம்ம இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும் இல்லை வேறு இன்ஸ்டியூட்டில் ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேட்ச், இது மூணையும் ஃபாலோ பண்ணுங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் நான் எப்படி பார்க்கறது, இதை நான் எப்படி படிக்கிறது அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எப்படி பார்க்கறது அப்படின்னா, மொதல் விஷயம் நம்மளுடைய எம்ஆர்பியோட வெப்சைட் நேம் நோட் பண்ணிக்கோங்க, mrb.tn.gov.in. இந்த வெப்சைட் ரொம்ப ரொம்ப முக்கியம், mrb.tn.gov.in. இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஹோம் பேஜ் போகும். அந்த ஹோம் பேஜில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ், ஹோம் பேஜில் டாக்குமெண்ட்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ண உடனே ஒரு 10 சீரியல் நம்பர்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் கொஸ்டின் பேங்க் நியூ அப்படின்னு ஒரு நம்பர் வரும், சீரியல் நம்பர் 10. அந்த கொஸ்டின் பேங்க் நியூவை கிளிக் பண்ணுங்க. கொஸ்டின் பேங்க் நியூவை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு 13 கொஸ்டின்ஸு இதுக்கு முன்னாடி நடந்த கொஸ்டின் பேங்க்ஸை சீரியல் படி அடுக்கி வச்சிருப்பாங்க. சீரியல் நம்பர் 2, 4, 6, 10, 11, 13. இதில் இருக்கக்கூடிய Tamil questions plus answer key, இதை அப்படியே டவுன்லோட் பண்ணி அப்படியே மெமரி பண்ணிடுங்க. ஸோ 6 கொஸ்டின்ஸ் இருக்கும், 6 கொஸ்டின் பேங்க், 6 × 50 300 கொஸ்டின். இந்த 300 கொஸ்டினை அப்படியே மெமரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கு படிக்கவே ஆரம்பிக்கணும். ரைட். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது, ரைட், ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, mrb.tn.gov.in. அதில் உள்ளே போயிட்டு டாக்குமெண்ட்ஸில் கொஸ்டின் பேங்க், கொஸ்டின் பேங்கில் 13 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் என்னென்ன சீரியல் நம்பர் பார்க்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ 6 × 50 கொஸ்டின் 300 கொஸ்டின். இந்த 300 கொஸ்டினை நீங்கள் அப்படியே மெமரி பண்ணிடுங்க. இதை மெமரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணவே ஆரம்பிக்கணும். ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்தளவுக்கு செகண்டாக நம்ம பார்க்கக்கூடியது 6 to 10 Tamil புத்தகம், 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தாண்டி வெளியில் எந்த கேள்வியுமே இது வரைக்கும் MRB கேட்டதே இல்லை. ஸோ உங்களுக்கு கேட்கக்கூடிய 50 கேள்வியுமே எங்கே இருக்குது அப்படின்னா 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்களில் தான். அதில் நான் என்னெல்லாம் படிக்கணும், அதில் எந்த டைட்டிலுக்கு நான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைட்டில் நூல், நூலாசிரியர், எந்த நூல் யார் எழுதுனாங்க, அந்த நூலுக்கான சிறப்பு பெயர்கள் என்ன, அந்த நூலுக்கான வேறு எதுவும் பெயர்கள் இருக்கா, அந்த நூலாசிரியருக்கு வேற எதுவும் சிறப்பு பெயர்கள் இருக்கா அப்படின்றது பார்த்தோம். வேளாண் வேதம்னா என்ன, உலக பொதுமறை என்று அழைக்கப்படுவது யார், எது, திரிகடுகம் எழுதியவர் யார், பாரதிதாசனின் சிறப்பு பெயர் என்ன, மகாகவி என்று அழைக்கப்படுபவர் யார், ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்பதை கொண்டு நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி எனும் சொல்லில் எந்த இரண்டு நூல்கள் இடம்பெற்றுள்ளன, தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் என்ன, இது மாதிரியான வினாக்கள் மிக அதிகமாக கேட்கப்படும். இந்த நூல் நூலாசிரியர் பேஸ் பண்ணியும் நூலாசிரியரின் சிறப்பு பெயர்கள் பேஸ் பண்ணியுமே நம்மளுடைய தமிழ் தகுதி தேர்வில் 8லேருந்து 10 வினாக்கள் இடம்பெறும். நீங்கள் பாஸ் பண்ண தேவையானது 20 கேள்வி, அதில் ஒரே ஒரு டைட்டிலில் மட்டுமே 8லேருந்து 10 கேள்விகள் கேட்பாங்க. இந்த டைட்டிலை 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் ரெண்டு விஷயங்கள் இருக்கும் ஒவ்வொரு பாடத்துலையும். ஒன்று வந்து நூல் குறிப்பு, ரெண்டாவது ஆசிரியர் குறிப்பு. ஒவ்வொரு செய்யுள் பகுதியிலையும் நூல் குறிப்புன்னு ஒன்று இருக்கும், ஆசிரியர் குறிப்புன்னு ஒன்று இருக்கும். அதை ரெண்டையும் அப்படியே மெமரி பண்ணிடுங்க. அதுலேருந்து மட்டுமே 10 கேள்விகள் உங்களால் மிக சரியாக விடையளிக்க முடியும். ரெண்டாவது டைட்டில் இலக்கண குறிப்பறிதல். இலக்கண குறிப்பறிதல்லேருந்து 5லேருந்து 10 கேள்வி கேட்பாங்க. மொதல் விஷயம் நூல் குறிப்பு, ரெண்டாவது விஷயம் இலக்கண குறிப்பு. இந்த ரெண்டு டைட்டிலும் நீங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் உங்களால் மினிமம் 15 கேள்வியிலேருந்து 20 கேள்வி சரியாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த இலக்கண குறிப்பை படிக்கும்போது நான் எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்? மொதல் விஷயம் வினையெச்சம், பெயரெச்சம். வினையெச்ச விகுதினா என்ன, பெயரெச்ச விகுதினா என்ன, வினை முற்றுனா என்ன, வினையால் அணையும் பெயர்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்களை தெளிவாக படிச்சிருங்க. ரெண்டாவது விஷயம் வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உருவகம். பண்பு தொகைன்னா என்ன? My C பூல முடியும். கருமை, நீலம், கட்டம், சதுரம், இதெல்லாம் பண்பு தொகை. வினைத்தொகைன்னா என்ன? முக்காலத்துக்கும் பொதுவாக வரக்கூடியது. இதெல்லாம் வளர்மதி வினைத்தொகை. உவமைனா என்ன? உருவகம்னா என்ன? அடுத்து வந்து சினைப்பெயர். சினைப்பெயர்னா சினைனா உறுப்பு. கண் அப்படின்றது ஒரு சினைப்பெயர். காது, இலை, தண்டு, வேர், இதெல்லாம் சினைப்பெயர். இடப்பெயர் திருச்சி, இது எதை குறிக்குது? ஒரு இடத்தை குறிக்குது. கோயம்புத்தூர் ஒரு இடத்தை குறிக்குது. பள்ளி ஒரு இடத்தை குறிக்குது. இதெல்லாம் இடப்பெயர். பொருட்பெயர், ஒரு பொருளை குறித்தா அது பொருட்பெயர். ஸோ இந்த பெயர்களின் வகைகள், தொகைகளின் வகைகள், எச்ச விகுதி, இதெல்லாம் இலக்கண குறிப்பில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள். வல்லினம்னா என்னது? கசட தபர, பள்ளிக்கு சென்றான், அவனை பார்த்தேன், 8 தொகை, 10 பாட்டு. எங்கெல்லாம் வல்லினம் மிகும், எங்கெல்லாம் மிகாது, இதை பேஸ் பண்ணி கண்டிப்பா 2 கேள்வி இடம்பெறும். அடுத்து பார்க்கக்கூடிய வேற்றுமை உருபுகள். வேற்றுமை உருபு மொத்தம் 8 வேற்றுமை இருக்கு. முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வேற்றுமை விகுதி கிடையாது. ஐயால்க்கும் இன்னது கண். இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஆறாம் வேற்றுமை வரைக்கும் என்னென்ன உருபுகள் இருக்கு, அது எங்கெல்லாம் பயன்படும், இதை பேஸ் பண்ணி கண்டிப்பா கேள்விகள் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அணி இலக்கணம். இந்த குறள்ல எந்த அணி பயின்று வந்திருக்கு? ஸோ உவமை அணினா என்ன, உருவக அணினா என்ன, எடுத்துக்காட்டு உவமை அணினா என்ன, இல்பொருள் உவமை அணினா என்ன? ஸோ இந்த மாதிரியான அணி இலக்கணம். அடுத்து அகர வரிசைப்படுத்தல், ஆல்பபெட். இங்கிலீஷ்ல எப்படி ஏபிசிடியில் ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ் வரிசைப்படுத்திருப்பாங்க, அது மாதிரி தமிழில் எப்படி அகர வரிசைப்படுத்துறது? ஒரு 4 சொல் கொடுத்துட்டு அகர வரிசைப்படி சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் மரபு பிழை. புலி குட்டியா புலி பரழா, தென்னங்கன்றா தென்னம் பிள்ளையா, எதெல்லாம் சரி? ஸோ யானை குட்டியா யானை கன்றா. ஸோ இது மாதிரியான மரபு பிழை எது, இதெல்லாம் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டைட்டில் தமிழ் மொழியின் சிறப்புகள். தமிழ் மொழியோட சிறப்புகள் என்னென்ன? தமிழ் மொழியில முதன் முதலா அகராதியை வகுத்தவர் யாரு? தனது கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று எழுதியவர் யார்? தமிழ் மொழி ஆட்சி மொழியாக எந்தெந்த நாடுகளில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் மொழி எந்த நாடுகளின் பணத்தாள்களில் அச்சிடப்பட்டுள்ளன? தமிழ் மொழியை 3 வகையாக பிரிக்கலாம். வட திராவிட மொழிகள், தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள். அது என்னெல்லாம் இருக்கு? இது மாதிரி தமிழ் மொழியின் சிறப்புகள் கண்டிப்பா 3லேருந்து 5 கேள்வி கேட்பாங்க. இதுக்கான கண்டென்ட் எங்க இருக்குன்னா 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒவ்வொரு பாடம் இருக்கும் தமிழ் மொழியின் சிறப்புகள் குறித்து. அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. அதுலேருந்து கண்டிப்பாக 3லேருந்து 5 கேள்வி கேட்பாங்க. அதை பேஸ் பண்ணி உலக தமிழ் மாநாடுகள், தமிழ் ஆட்சி மொழியாக எந்தெந்த நாடுகளில் இருக்கு, இது மாதிரியான கண்டென்ட் எல்லாமே நாம் படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் டைட்டி பார்க்கக்கூடியது சொல் பொருள் அறிதல். பொருத்துகையில் மிக அதிகமாக கேட்கக்கூடியது. இந்த சைடு 4 சொல் கொடுத்துருப்பாங்க, இந்த சைடு அதனுடைய பொருள் கொடுத்துருப்பாங்க. பொருத்துக அப்படின்னு கேட்பாங்க. விசும்பு அப்படின்னா என்ன, பொருத்துக கேட்பாங்க. மதி அப்படின்னா எதை குறிக்கும்? சூரியனை குறிக்குமா, நிலாவை குறிக்குமா? ஸோ ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருத்துக கேட்பாங்க. வேழம்னா எது? யானையை குறிக்குமா, புலியை குறிக்குமா? ஸோ இது மாதிரியான சொல் பொருள் அறிதல் கண்டிப்பாக 5 கேள்விகள் இடம்பெறும். அதில் முக்கியமாக நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஒவ்வொரு செயலுக்கு அறிஞர் பொருள் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த அறிஞர் பொருளை அப்படியே மெமரி பண்ணிடுங்க. அதுலேருந்து பொருத்துகையாக ஒரு 5 கேள்வி கேட்பாங்க.
பொறுத்துக டைப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வேற என்ன டைட்டிலாம் பார்க்கணும்? நான் வந்து தமிழ் தகுதி தேர்வில் 20+ மினிமம் எடுக்கணும். ஸோ 20+ அப்படின்றத விட நீங்கள் 30+ ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு 4-5 கொஸ்டின் தப்பானாலும் நமக்கு தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் 30 வினாக்கள் சரியாக வரணும் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு, கட்டாய தமிழ் தகுதி தேர்வு அணுகுங்க. அதுக்கு நான் வேறு என்னென்ன டைட்டில்லாம் பார்க்கணும்? பழமொழிகள் பார்க்கணும், மரபு தொடரில் பார்க்கணும், உள்ளங்கை நெல்லிக்கனி போல, குன்றின் மேலிட்ட விளக்கு போல, இது மாதிரியான ஒவ்வொரு பழமொழிக்கும் என்னென்ன பொருள், அது என்ன உணர்த்துது அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் படிச்சுக்கணும். உடுக்கை இழந்தவன் கை போல, இது என்ன, எதை குறிக்கும்? நட்பை குறிக்குமா, பகைவரை குறிக்குமா, உறவினர் குறிக்குமா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் பிரித்து எழுதுக. அடுத்து இலக்கண விதிகள். இலக்கண விதிகள் பெருசாக படிக்க வேணாம், ஜஸ்ட் ஆனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறைய கேட்டாங்க. அடுத்து பாருங்க திருக்குறள். திருக்குறள் பேஸ் பண்ணி கண்டிப்பாக 2 கேள்வி வரும். திருக்குறளின் சிறப்புகள், இந்த குறள் எந்த அதிகாரத்தில் இடம்பெறுது, இந்த திருக்குறள்ல இந்த கோடிட்ட வார்த்தைக்கு என்ன பொருள், இதெல்லாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் எங்கேருந்து படிக்கணும்னா 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்களை படித்தா மட்டுமே போதும். நெக்ஸ்ட் வந்து பிள்ளை தமிழின் பருவங்கள். ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ், இரண்டுக்கும் இடையில 7 பருவங்கள் காமனாக இருக்கும், 3 பருவங்கள் மாறுபடும். அது என்னென்ன, ஒவ்வொரு பருவமும் எந்தெந்த மாதங்களில் வருது, ஒவ்வொரு பருவத்தின் சிறப்புகள் என்ன அப்படியான கேள்விகள் நிறைய கேட்கப்படுது. அடுத்து 5 திணைகள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. மலையும் மலை சார்ந்த இடமும், ஆறும் ஆறு சார்ந்த இடமும், காடும் காடு சார்ந்த இடமும், மணலும் மணல் சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடமும், இதெல்லாம் எந்தெந்த திணைகள் குறிக்குது, இந்த திணைகளுக்கு சிறு பொழுதுகள் என்ன, பெரும் பொழுதுகள் என்ன, இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு கேள்வி எப்போவுமே கேட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் புறத்திணைகள், அகத்திணைகள் சொல்லுவாங்க. அதுல 12 திணைகள்: வெட்சி, காஞ்சி, உழிஞை, தும்பை, பாடான் திணை, கைக்கிளை. இந்த 12 திணைகள் எதெல்லாம் சொல்லுது, இது மாதிரியான வினாக்கள் கண்டிப்பாக எக்ஸாம்ல கேட்பாங்க. இது இல்லாமல் வேற என்ன டைட்டில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நூலகம் சார்ந்த தகவல்கள். தமிழக இந்திய நூலக தந்தை என்று அழைக்கப்படுவர் யார், எந்தெந்த லைப்ரரி எங்கெங்க இருக்கு, உலகின் மிகப்பெரிய லைப்ரரி எங்க இருக்கு, இந்தியாவின் மிகவும் பழமையான லைப்ரரி எங்க இருக்கு, தஞ்சை சரபோஜி லைப்ரரி அது எந்த வருஷம் கட்டினாங்க, கன்னிமாரா நூலகம் எப்போ கட்டினாங்க, இது மாதிரியான தகவல்களும் கேள்விகள் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம், 6வதுலேருந்து 10வது புக்கில் ஒவ்வொரு இடத்துலையும் பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அல்லது மிக முக்கியமான பகுதிகள் பாக்ஸ் போட்டு போல்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் கண்டென்ட்டை அப்படியே மெமரி பண்ணிடுங்க. இதை மட்டும் படிச்சிட்டோன்னா போதும், நாம் கண்டிப்பாக தமிழ் தகுதி தேர்வில் நாம தான் ஸ்டேட் டாப்பர். நமக்கு தேவை 20+, நாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது 30+. அதுக்கு முக்கியமான விஷயம், மொதல் விஷயம் ப்ரீவியஸ் கொஸ்டின், MRB வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த 6 கேள்வி இன்ட்டு 50 கொஸ்டின், 300 கொஸ்டின் அப்படியே மெமரி பண்ணிடணும். ரெண்டாவது விஷயம் என்ன பார்க்கணும், 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகங்கள். மூணாவது விஷயம் எனி ஒன் இன்ஸ்டிடியூட்டோட டெஸ்ட் பேட்ச், தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் பேட்ச். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்லேயும் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டுமே மொத்தம் 10 டெஸ்ட் வச்சுருக்கோம். அந்த 10 டெஸ்ட்டையும் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்றவங்க தமிழ் தகுதி தேர்வு மட்டும் இல்லாமல் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு மொத்தம் 30 டெஸ்ட் வச்சுருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் 100 கொஸ்டின். நம்மளை தாண்டி எந்த கேள்வியும் வெளில போகவே போகாது. டெஸ்ட் பேட்ச் வேணுன்றவங்க இமீடியட்டாக கீழே ஸ்டோரில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 5 டெஸ்ட் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்போம். அது வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அனைவருமே தமிழ் தகுதி தேர்வு மட்டும் இல்லாமல் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லையும் 100க்கு 85+ போட்டு ஸ்டேட் டாப்பராக வர்றதுக்கு Aakkam IAS Academy யின் சார்பாக நல்வாழ்த்துக்கள். Thank you.